வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை வேளச்சேரியில் உள்ள SDAT AGB காம்ப்ளெக்ஸில் எம்எஸ் கலை மற்றும் விளையாட்டு மூன்றாம் ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு International Inter Club Artistic Gymnastic Championship இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. போட்டியில் மதுரை, செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட இடங்களில் இருந்து சுமார் பதினைந்து கிளப்புகளில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஜிம்னாஸ்டிக் குழந்தைகள் தங்கள் திறமைகளை காட்டி அரங்கத்தில் உள்ளவர்களை திகைக்க வைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பெருநகர சென்னை காவல்துறை துணை ஆய்வாளர் எஸ். ராஜா மற்றும் சர்வதேச பளுதூக்கும் போட்டியில் இரண்டு முறை தங்கப்பதக்கம் வென்ற எஸ். நவீன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு கோப்பைகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் டி. மதனகுமார் அவர்கள் கூறுகையில், சாம்பியன்ஷிப் எங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இது எங்களின் மூன்றாம் ஆண்டு விழாவின் ஒரு பகுதி. கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் ஜிம்னாஸ்டிக்ஸ், சிலம்பம், யோகா, பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம், ஏரியல் யோகா, இசை போன்ற நூற்றுக்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கியுள்ளோம். உடற்பயிற்சி மட்டுமின்றி குழந்தைகளின் நம்பிக்கை, ஒழுக்கம், தனிப்பட்ட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்கி வருகிறோம். இந்த சாம்பியன்ஷிப் போட்டியின் மூலம் மாணவர்களை ஊக்கப்படுத்த ரூபாய் ஐம்பதாயிரம் வரை பரிசாக வழங்கப்படுகிறது. இதுபோன்ற நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்கள் பெரிய மேடைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறோம் என்று கூறினார். போட்டிக்கு உதவி புரிந்த இன்டீரியர் நிர்வாக இயக்குநர் குமார், we we interiors நிர்வாக இயக்குநர் தங்கவேலு ஆகியோருக்கு நன்றியும் தெரிவித்தனர்.